V I P Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். அப்புறம் மதுரை ஹைகோர்ட்டு குறித்து அஹ், பார்ப்போம். அதாவது ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று வைரல் பண்ணீங்க. அப்புறம் அதுக்கடுத்து ஏதோ அரசியல் ரிப்போர்ட்டரோ என்னமோ ஒரு பத்திரிகையில் வந்து ஒரு சின்ன ஒரு செய்தி ஒன்று வந்துச்சு. காவல்துறையினரும் மனிதர்களே, ஹைகோர்ட்டு மதுரை கிளையில் அவமதிக்கப்படும் காவல்துறையினர் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி போட்டிருந்தீங்க. அந்த வீடியோ எடுத்து வைரல் பண்ணீங்க பாருங்கள். அப்போவே எனக்கும் போட்டிருந்தாங்க. நம்ம அதை பதிவுக்கு உட்படுத்தாமல் வந்து மதுரை சிட்டி IS கவனத்துக்கு நமக்கு தெரிந்த நண்பர்கள் மூலமாக அதை கொண்டு போய் சேர்க்குறதுக்கு மட்டும் பார்த்தேன். அப்புறம் இது பத்திரிக்கையிலையும் வந்துச்சு. அஹ் வந்தோடனே அப்புறம் பிபி ஆஃபீஸ் மூலமாக வந்து கமிஷனர் ஆஃபீஸுக்கு பேசி, அப்புறம் அங்கேருந்து நம்ம ம மதுரை ஹைகோர்ட்டில் அந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது பாருங்கள், அது ஒரு ஏசி கண்ட்ரோல், ஏசிட்டு அப்புறம் தகவல் கேட்டு அப்புறம் அந்த இதை தெரிஞ்சு இப்போ வந்து அந்த நீங்கள் எந்த ரூம் எடுத்து காமிச்சிங்களோ அந்த ரூம் எல்லாம் ஃபுல்லாக சேர் போட்டாச்சுப்பா. சேரு ஃபேனு அதெல்லாம் போட்டாச்சு. அப்புறம் பிபி ஆஃபீஸுக்கு நேராக அப்படியே பின்னாடி அந்த டூ வீலர் பார்க்கிங் ஏரியா இருந்துச்சு பாருங்கள். அதில் ஒரு பகுதியை அப்படியே டோட்டலாக ஒதுக்கி நோ பார்க்கிங்னு சொல்லி காமிச்சு அதை செயின் போட்டு ஒரு பேரிகேடு மாதிரி பிளாக் பண்ணி அதில் ஒரே நேரம் ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு நூறு பேர் வரைக்கும் கூட உட்காரலாம். அவ்வளோ தூரம் சேர் போட்டு நல்லா வசதியான இடமா போட்டு சேரு டேபிள் ஃபேனு எல்லாம் போட்டிருக்கு. நல்லா வசதி பண்ணி கொடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது தெரிஞ்சுக்குங்க. இது வந்து அஹ், மதுரை ஹைகோர்ட் ஜூரிஸ்டிக்ஷன் பதிமூணு மாவட்டத்தை உள்ளடக்குனது. ஒரு நாள் ஒன்றுக்கு சுமார் நூற்றுக்கணக்கான போலீஸார் இங்கு வந்து போகக்கூடியது. ஆனால் அது அவர்களுக்கு த தகுந்த மாதிரியானது பண்ணி கொடுத்தாச்சு. வழக்கு தொடர்பாகத்தான் இங்கே வந்து வர்றீங்க, அது தெரிஞ்சுக்குங்க. வழக்குக்காகத்தானே ஹைகோர்ட்டுக்கு வர்றீங்க. ஆனால் நீங்கள் அந்த தகவல் சொல்ல வர்றீங்க பார்த்தீங்களா, அது தெரியலன்னா உண்மையிலேயே ரொம்ப கோவப்படுவாங்க. ஏன் வீடியோலாம் எடுத்து போட தெரியுது? ஏப்பா இங்கே வந்து ஹைகோர்ட்டில் இருக்கிறது அதெல்லாம் எடுத்து போடுறீங்க, பத்திரிகைக்கெல்லாம் போடுறீங்க, அப்புறம் கேஸு தானே கேட்குறேன், வேறு என்னம்மா கேட்டேன் வந்துட்ட கேஸு கேட்கல அதை பற்றியான விவரம் சொல்ல தெரியலனா அப்படின்ற கோபம் நியாயமானதாகத்தான் பார்க்கப்படும். அதனால் இது என்னென்னா, அந்த அக்யூஸ் தரப்பில் ஒன்று பெயில் போடுவாங்க உள்ளே இருந்தாங்கன்னா, இல்லைன்னா ஆன்டிசிபேட்டரி பெயில் போடுவாங்க, இல்லை ஏற்கனவே பெயில் வாங்கியிருந்தாங்கன்னா பெயில் ரிலாக்ஸேஷன் போடுவாங்க, இல்லைன்னா வந்து ஒரு ரிட் ஆஃப் மேண்டமஸ் போடுவாங்க. ஏதேனும் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருந்தாங்கன்னா அதில் வந்து உரிய நடவடிக்கை இல்லை அப்படின்றதுக்காக மேண்டமஸ் போடுவாங்க. அப்புறம் கிரிமினல் அப்போ அப்பீல் வந்துச்சுன்னு வைங்க, அது கன்சர்ன் ஐஓ வந்துடுவார். ஏன்னா ஏதேனும் கன்விக்ஷன் அப்பீல் வந்துச்சுன்னா கன்சர்ன் ஐஓ வந்துடுவார், அது விட்டுருங்க. அப்புறம் ஹெச்சிசிபி போடுவாங்க. ஏன்னா அஹ், இதுகள் குறித்த விவரங்கள் இப்போ பொதுவாக வந்து ஒரு நம்ம கட்டுன்னு எடுத்தோம்னா அந்த லாஸ்ட் சிடி பார்த்தோம்னா கண்ணாடி மாதிரி இருக்கணும். இப்போ அப்படி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியலை. நீங்கள் வெறுமனே அந்த ரிப்போர்ட் ஆகிற அன்னைக்கு ஒரு டிஎஸ்ஆர் கொடுப்போம்ல எஸ்பி ஆஃபீஸுக்கு, அந்த லெவலில் வச்சுக்கிட்டு நேராக அதை தூக்கிக்கிட்டு இங்கே வந்தீங்கன்னா கட்டாயம் பத்தாது. எப்படி பத்தும்? அது போதுமா? நீங்கள் டிஎஸ்ஆர் கொடுத்துருப்பீங்க, அதில் என்ன கொடுத்துருப்பீங்க? ஸ்டேஷன் கிரை நம்பரு, அந்த செக்ஷனு, என்னென்ன செக்ஷன் போட்டிருக்கு, யார் கம்ப்ளைண்ட் யார், DO TR யார், அக்யூஸ்ட் யார், இப்படின்றது மட்டும் கொடுத்துருப்பீங்க. ஒரு ஜிஸ்ட் ஆஃப் the case கொடுத்துருப்பீங்க. இதை வச்சு எப்படி சொல்ல முடியும்? இப்போ இவர் எவ்வளோ நாளாக உள்ளே இருக்கிறாரு, என்னையிலேருந்து அந்த பெயில் கேட்குறவர் உள்ளே இருக்கிறாரு, இவர் இவ அந்த எஃப்ஐஆரில் இவருடைய ஓவர் டேக்ட் என்ன, இவர் எத்தனாவது அக்யூஸ்டாக இருக்கிறாரு, இவர் யாரை அடித்தார், அந்த கம்ப்ளைனன்ட் பார்ட்டிக்கு இந்த அக்யூஸ்டும் ஒரே கேஸா, உறவினர்களா இல்லை வெவ்வேறு ஜாதியினரா அப்படின்றதும் தெரியணும். ஏன்னா இவருடைய அரசியல் பின்புலம் என்ன, இவருடைய, ஏன்னா இவர் தான் பிரெட் வின்னர்னுவார். ஏன்னா யார் பெட்டிஷன் பெட்டிஷனர் கவுன்சில் வந்து இவர் தான் வாழ்வாதாரத்தை, அந்த குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்துக்கான ஆள் அப்படின்வார். அதெல்லாம் நீங்கள் கவுண்டர் பண்ணணும்னா அப்படி இல்லை அப்படின்றதெல்லாம் சொல்லணும். ஆனால் அப்போ இது எல்லாமே தெரியணும், அவருடைய குடும்ப பின்னணி தெரியணும், அவரது அரசியல் பின்னணி தெரியணும், அவர் மீது ப்ரீவியஸ் கேஸ் இருக்கா, அவர் வந்து ஏதேனும் ஹெச்எஸ்ல இருக்கிறாரா, இப்படின்றதெல்லாம் டக்கு டக்குன்னு நீங்கள் எடுத்து, அவருடைய வயது அது விட்டோம்னா மேலும் குற்றச்செயலில் ஈடுபடக்கூடிய குணாதிசயம் கொண்டவரா, இத்தனையும் சொன்னீங்கன்னா சும்மா பெயில் அப்ஜெக்ஷன் வந்து நின்னா போதுமா? எப்படி சொல்லுவார் அரசு வழக்கறிஞர்? எதன் அடிப்படையில் பெயிலை அப்ஜெக்ட் பண்ணுவார்? நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தரவுகளின் அடிப்படையில் தான் அவர் சொல்ல முடியும். அதுக்கு தயாராக வரணும். அது இல்லைனால வந்து கோவப்படுவாங்க. ஆனால் அதே மாதிரி ஒரு ஹெச்சிசிபி வர்றீங்க அப்படின்னா அந்த ஒரு பெண்ணோ அல்ல ஆணோ என்னன்னா கிளியராக அதனுடைய மொபைல் நம்பர் என்ன, அந்த சிடிஆர் எப்போ போட்டிருக்கோம், வந்து டவர் லொக்கேஷனை எங்கேயோ வச்சு பார்த்தோம், என்ன காமிச்சிச்சு, இப்போ என்ன லெவலில் இருக்குது, அது தொடர்பான லாஸ்ட் சிடி என்ன போட்டிருக்கோம், அதுலேயே கண்ணாடி மாதிரி இருக்கணும். எப்போ வந்து யாரை ஸ்பெஷல் டியூட்டியாக மார்ச் பண்ணோம், அந்த special duty special team party அவங்க போனவங்ககிட்ட இருந்து என்ன ஸ்பெஷல் ரிப்போர்ட் வாங்கினோம், அது அந்த கட்டில் இருக்கணும். இத்தனையும் இருந்து ஓரளவுக்கு வந்து almost all sincere efforts been taken அப்படின்றத நீங்கள் அந்த அரசு வழக்கறிஞரையும் நம்ப வைக்கணும், அந்த ஜட்ஜஸையும் ஏற்றுக்கிட வைக்கணும். அப்படின்னா தான் வந்து ஒன்றும் இது வாங்க முடியாது. இல்லைன்னா சாதாரணமாக கேட்குறாங்கல்ல, ஏ இன்றைய நவீன டெக்னாலஜியில் உங்களால் ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியலையா, என்றைக்கு வந்து அந்த ஒரு மேன் மிஸ்ஸிங்கோ என்னமோ ஒன்று போட்டிங்களோ அது அப்படியே இருக்கப்பா அப்படின்னு, அது எலோப்படா யார் கூட போ போனது அப்படின்ற மாதிரி எல்லாம் பார்க்கணும். அப்போ இத்தனையும் தெரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய அளவுக்கு வரணும். நீங்கள் எதை வந்து இப்போ ஸ்டேஷனில் பார்த்தோம்னா அந்த சொன்னபடி கேட்காத ஆளை கையில் கட்டை கொடுத்து ஹைகோர்ட்டுக்கு அனுப்பிச்சுடியா காலையில் எட்டு மணிக்கு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு வந்தார்னா அவர் என்ன செய்வார்? அவர் இங்கே வந்து பாருங்கள், அந்த வீடியோவில் என்னமோ பள்ளிக்கூடத்து பிள்ளைய வந்து ப பக்கம் பக்கமாக படிச்சுக்கிட்டு இருக்கும் பாருங்கள், அது மாதிரி படிக்கிறார். அப்படியா படிப்பாங்க? ஒரு ஒரு பக்கத்தில் எழுதிட்டு வர வேணாமா, என்னத்தை படிக்கிறாரு? வந்து அக்யூஸ்டு அந்த அவன் வந்து காயம்பட்டவன் டிஸ்சார்ஜாக என்னன்னா சரி இதில் பார்ப்பார், இதில் என்ன தெரியும், நீங்கள் சிடி போட்டீங்கன்னா தெரியும், இல்லைன்னா என்ன தெரியும்? உடனே ஃபோன் அடிப்பார், அங்கே போட்டு என்ன அவருக்கு என்ன தெரியும், ஏன் இன்னும் அங்கே ஐபியில் தான் இருக்கேன்னு சொல்லி சொல்லி விடியா அப்படின்னா அப்படி சொன்னால் விட்டுருவாரா பெட்டிஷனர் கவுன்சிலு?
அவர் அந்த டிஸ்சார்ஜ் ஆன சம்மரி டிஸ்சார்ஜ் சம்மரி சீட்டோட ஃபைல் பண்ணுவார். ஆனால் பாஸ் ஓவர் வாங்கிட்டு ஆஃப்டர்நூன் செஷனில் அப்படியே ஃபைல் பண்ணுவார். இதெல்லாம் வந்து நம்மளை நாமளே வந்து குறைத்து மதிப்பிடக்கூடிய அளவிற்கான நடவடிக்கை. அப்படி ஒரு ஒரே ஒரு கட்டுக்கு தான் வர்றீங்க. ஒரு நூறு கேஸுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வாங்குறாரு அரசு வழக்கறிஞர், எப்படி சொல்லுவார்? நூறு பேர் வர்றீங்க, நூறு கேஸுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வாங்குறாரு. ஆனால் நூறும் விதவிதமான கேஸாக இருக்கும். இதை பற்றியான எல்லாத்தையும் வந்து சொல்லணும். அந்த வழக்குக்கு பின்னாடி வந்து நில்லுங்கன்னுவார். இந்த அவர் பின்னாடி வந்து நின்னோன்னே ஜட்ஜு கேட்குற கேள்விக்கு இவர் இப்போ வந்து அரசு வழக்கறிஞர் உங்களை பார்த்தாருன்னா நீங்கள் அப்படியே பெக்கா பெக்கான்னு பார்த்தீங்கன்னா எப்படி கோவம் வருமா இல்லையா? அதனால் தயவு செய்து நீங்கள் இது தொடர்பாக முழுக்க தெரிந்திருந்தால் மட்டும்தான் தெம்பா இங்கே வந்து நிற்க முடியும். நம்ம வந்து இந்த வசதி கேட்குறது நம்மளுடைய உரிமை. ஆனால் அதெல்லாம் வந்து நாங்களும் மனிதர்கள் தானே, ரைட்டு, அதெல்லாம் கே கேட்குறேன். எங்களையும் வந்து அந்த ப்ராப்பராக மனிதராக நடத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான், அதெல்லாம் ரைட்டு. கடமை இருக்குல்ல அதுக்குள்ளே. ஒரு போலீஸு ஒரு கட்டை தூக்கிட்டு இங்கே வர்றீங்க அப்படின்னா அதற்கான கடமை என்ன? அந்த வழக்கு குறித்த விவரங்கள் உங்களுக்கு சரியாக தெரிந்திருக்க வேண்டும். அப்படின்னா தான் இங்கே வந்து அரசு வழக்கறிஞர் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமான விடை பகர முடியும். உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும், பரவாயில்ல இந்த வழக்கு பற்றி எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி. அதனால் அந்த அடிப்படையில் வாங்க. நம்ம இப்போ இந்த இப்போ வசதி அது இதுன்றதையோட மட்டும் நிற்காம அந்த அனுப்பக்கூடிய அங்கே நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த இன்ஸ்பெக்டர் லெவலுக்கு இதெல்லாம் பார்க்கணும்ப்பா. ஆனால் ஒரு கட்டை எடுத்துகிட்டு வர்றாருன்னா காலையில் எந்திரிச்சு அது தொடர்பாக எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களா, அவருக்கு தெரியுமா, இங்கே வாங்கன்னு சொல்லி அந்த இன்ஸ்பெக்டரை இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கரெக்டாக ப்ராப்பராக எழுதிக்கிங்க அப்படின்னு. அவருக்கு ஓவர் டைட் தெரியாது, எத்தனாவது அக்யூஸ்ட் தெரியாது, என்ன கேஸ் தெரியாது, எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா இதெல்லாம் நடக்கும். அதனால் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள். வந்து நம்மளது சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் தரப்பில் சொல்ல வேண்டிய தரவுகள் தக தகவல்கள் ஏதேனும் இருந்துச்சுன்னா என்கிட்ட பகிர்ந்துக்குங்க. வேறு அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.